சூரியனும் சூரிய காந்தியும் ராகுல் காந்தி வரல இது சிரிக்கிறதுக்காக சொல்லல ஏன் வரல இப்ப நான் ஒருத்தனா சொல்லிக்கிட்டு வந்தேன் இதோட சம்பந்தப்பட்ட சொல்றேன் காரா கத்தலை கரடியா கத்தலை எவ்வளவு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நான் மொத்தமா இந்த இந்தியா டீம் தான் ஜெயிக்கும் காந்தி ராகுல் காந்தின்னு சொல்லல மம்தா பேனர் சரப்பவார் சொல்லலாம் திமுக அதனால வருவாயில்ல இப்ப என்ன இல்ல இந்த விசாரணை நடத்த இருக்கு பெரிய விஷயம் வருவோம் ஒரு தேர்தல் எதுக்கு நடக்குது ஒரு மாற்றம் வரணும் இல்லையா

ரசிகர்களை சந்திச்சு என் காசெல்லாம் போய் போட்டு ஒரு ஓடிடி இந்த படம் மொத்தமா சருக்கு வித்தது அதுதான் அந்த காசை போட்டு பேரம் பகத்தை ரெண்டு பிளாட்டை வித்து போய் நாயா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா நின்னு அவ்வளவு பெரிய அனுபவங்கள்ல சந்திச்சேன் நான் அதை சொல்லி உங்கள சோகத்துல மூழ்கடிக்க வரல சூரியனும் சூரிய காந்தியம் இல்லையா இப்ப சமூக நீதி பத்தி ரொம்ப பேசினாங்க இவரும் டைரக்டரு ஜாதி இல்ல ஜாதி இல்ல ஜாதி இல்லை பேசிதான் இருக்கீங்க அது இல்லாம அதாவது இந்த சமூக நீதி வாங்கணும் அந்த இடஒதுக்கீடு எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள மறுக்கப்பட்டதுக்கு அங்க ஜாதி அந்த வகைக்காக தேவைப்படுது பேரரசு சந்திரவை சந்திர நீ வாத்தியார் அவர் எந்த கோணத்துல எதுக்காக சொல்லி இருக்காட்டும் புரிஞ்சிட்டு பேசுங்க ஒரு மாபெரும் மனிதன் ஒரு சமூக நீதி போராளி அவரை வச்சுதான் படமும் எடுத்தாங்க அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க ஜாதி கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்க என்ன சொல்றாங்க என்ன நிர்மலா சீதாராமன் போட்டு வச்சிருக்கீங்க நிர்மலா பொண்ணு பொண்ணு ராதாகிருஷ்ணன் போடுங்க நம்ம தோட்டு போனாங்க தமிழிசை சௌந்தரராஜனை போடுங்க என்ன ஜாதிகாரங்களே உட்காந்துட்டு இருக்கீங்க ஒரு ஓட்டு வாங்காம ஒரு மக்களை சந்திக்காம மக்களை முட்டாளாக்கிட்டு மக்களை எல்லாம் அடிமாடா நடத்திக்கிட்டு அந்த ஜெய்சங்க ஒருத்தர் உட்கார வச்சிங்களேன் எந்த தேர்தல் கேட்டான் காங்கிரஸ் தின்னுச்சு நானும் திங்கிறேன்பாங்க நான் இன்னும் வெளிப்படையாக எல்லாம் சொல்லுவேன் நடப்பு வேற அது மக்கள் வந்து அந்த தேர்தல் என்ன மயிருக்கு நடந்துச்சு மாதிரி செயல் பண்ணிக்க என்ன மயிருக்கு நடந்துச்சு உனக்கு நீ அங்கே உன் பருப்பை வேக வச்சுக்க நான் இங்கே என் பருப்பை வேக வச்சுக்கிறேன் எல்லாம் டெய்லிங் ஏப்பா வேண்டும் மோதியும் மீண்டும் மோதியும் நாங்கள் அதெல்லாம் எங்கட வரப்போ வாங்க ஆ ஒன்று மிகப்பெரிய இது அவர் சரியா நான் ஒருத்தன் தான் சொல்லிட்டே இருந்தேன் இப்போ எல்லாம் மாஸ்க் சொல்றாப்ல வேலை என்ன வந்துட்டா வேலைக்கார நீங்க எடுத்து போயிட்டாரா வேலைக்கார போய் சொல்ல மாட்டான் இப்போ எல்லாம் மாஸ்க் சொல்றாப்லையா எல்லாம் மாஸ்க் சொல்றாப்லையா அது வந்து டுபாக் ஒரு டப்பா அது போர் டுவெண்ட்டி அதை மானிப்புலேட் பண்ணலாம் எல்லாம் பண்ணலாம் நான் ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போராடனேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பார்ட்டி என் பெர்சன் ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் இந்த ஓட்டு மிஷினையும் கையில் கொடுங்க ஒரு ஸ்க்ரூ டிரைவரும் கூட நான் குட்டி போட்டு காட்டுறேன் நீ இல்லாட்டி நான் என்ன தண்டனம் கொடுக்குறீங்க ரெண்டு நிமிஷம் கேட்டார் நீதிபதி டிசி மிஷின் துரத்தி விட்டார் நீ அப்பறம் சொன்னப்பா பேசுறது என்னதுக்கு அங்க சொன்னாங்க எல்லாம் எப்பா நீ இந்த கோட்டில் அதிக நேரம் பேசியிருக்க அப்படின்னு என்ன போனேன் இல்லைங்க இப்ப இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்வளவு படம் எடுக்கிறோம் இவ்வளவு செலவழிச்சு எவ்வளவு போராடுறோம் சவுண்ட் போயிட்டாரா இருக்க மாட்டா இல்ல இப்போ வந்து ஒரு ஒரு அது என்ன வச்ச பிள்ளையார பிள்ளையாருன்னு சொல்ல கூடாதுப்பா மந்திரிச்சோட்ட கோழி மாதிரி இந்த படம் நூறு கோடி ஐநூறு கோடி ஆஹ் குறைஞ்சது அறுபது கோடி இப்படி எல்லாம் எடுக்கிறாங்க எழுபது எண்பது வயசுக்காருங்க இவ்வளவு நடிக்கிறாங்க அதுக்கு என்ன சில சேனல் இருக்குது அதுக்கு என்ன அந்த டாப்பில் இருக்கிற கம்பெனிகள் இருக்குது அவங்களால இவங்களுக்கு இவங்களால அவங்களுக்கு ஆனால் மக்கள் காசு எல்லாம் எல்லாம் கவலைக்காரம் பண்ணி அவள் வரான் பாமார் ரஜினி சாருக்கு இப்போ எனக்கு ஒன்றும் இதெல்லாம் இல்லை அது இல்லாமல் பேச முடியாது அது நம்ம வயசில் அவளுக்கு பாருங்கள் ஈரோணி அடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருங்க ரொம்ப கஷ்டம் ஏன்னா இன்னொருத்த பொட்டாட்டி எடுக்கணும் தப்பாக இல்லை ஒரு நடிகையை சொல்கிறேன் அது யார் வயசு அவங்களுக்கு வயசாகிடுச்சி அதுவும் கொஞ்சம் கெட்டு கட்டிருச்சு இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஃப்ரூட்டிஷரெலாம் அவங்கள நடிக்கவே வச்சாகணும் இங்கே நடிக்கணும் நான் ஏன் சொல்றேன்னா இந்த மாதிரி படம் எல்லாம் மாசமாக போகுது பார்க்கறதுக்கு ஆள் இல்ல மக்கள் வந்து காசை வச்சுக்கிட்டு எப்படிலாம் வரும் ஆ தலையை படம் வரும் ஆ அவ ஒன்றும் இல்ல இல்லை பில்டப் பண்றாங்க எல்லாமே பில்ட் அப்பு பில்டப்லேயே சினிமா போய்கிட்டுருக்கு இப்படியே போயிட்டு இருந்தா இப்படி இப்போ கவுன்சிலேருந்து இவன் எங்கே ப இவரு போயிட்டார் அவரும் போயிட்டாரா நம்ம எல்லாம் ஓடி போயிடுவாங்க நிக்க மாட்டாங்க நம்ம இப்ப இவருப்பா நம்ம கிழக்கு வாசல் டைரக்டருங்கப்பா ஆ உதயகுமார் சார் அவரும் போயிடுவார் அதாவது ஒரு லிங்க் உள்ளவங்க திராவிட அது இது என்னென்னமோ பேசுறீங்க அதெல்லாம் சமூக நிதி எங்க இருக்கும் முதல்ல பெரியார சொல்றீங்க அவர் ஒரு எண்ணத்தை சொல்றது இப்ப ஆண்டு கட்சி பெரியார் அண்ணா சொல்லு அங்கங்க கட்டடம் கட்டுறாங்க நாற்பது பெர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கிறாங்க செலவு வைக்கிறாங்க என்னென்னமோ கட்டுறாங்க பெரியாரை சொல்றபடி அவரோட கூட்டப்படி நீங்க வாழ்றீங்களா அவர் எவ்வளவு எளிமையா இருந்தார் தண்ணி ஒன்று கொடுப்பான் பெரியார் எவ்வளவு எளிமையா வாழ்ந்த அந்த மாதிரி நீங்க வாழ்றீங்களா பத்து லட்சம் கோடி இருபது லட்சம் கோடி சொத்தை சேர்த்துக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் இப்போ தேர்தல் இது மலமா இருக்கிறமன்றா அந்த மிஷின் நடக்காது அழகா நூத்தி இருநூத்தி எழுபது பேர் குத்தி வச்சுட்டு கேட்பாங்க சில பேர் முட்டாள்தனமாக என்னை குடிக்கலப்பா நான் இன்னும்

இது எங்கேயாவது நீங்க போட்டீங்களா நீங்க பதில் சொல்லுங்க ஆறு எப்பா நீ ஆர்டர் கொடுத்து வாங்குறீங்க ஒரு மிஷின் ரிப்பேர் ஆனா பரவாயில்ல ஆறு லட்சம் மிஷின் எப்படி ரிப்பேர் எப்படி ரிப்பேர் ஆகும் திறந்து பிரிச்சு அது என்னென்ன வச்சு ரிமோட்டர் எல்லாம் பண்ணி இந்த பைஜெக் ஆரம்பத்தை சண்டை போட்டு தாங்க இருக்க நந்தினு ஒரு பொண்ணு எவ்வளவோ அப்பா கூட சண்டை போடுது ஒருத்தர் இல்ல லட்சக்கணக்கான வக்கீல் போடுவாங்க என்ன தெரியல நீ ஆண்டிட்டு போ நல்லபடியா அது ஐம்பது வருஷம் ஆண்டாப்ல துக்கல காண்டா மாம்பது மீன் ஐம்பது வருஷம் நாற்பத்தொம்பது நாற்பத்தி ஒன்பது முக்கிய வருஷம் அவருக்கு அந்த காலகட்டம் தவிர ஆனா மக்கள் அமைதியா வாழ்ந்தாங்க எல்லாம் சந்தோஷமா வச்சிருந்தாங்க எல்லாம் நாசம் பண்ணிக்கிட்டு ஜிஎஸ்டி லொட்டு

அதுக்கப்புறம் ஒன்று கொஞ்சம் இன்குபேட்டர் வைக்கிறது அங்கே வைக்கிறது நிமோனியா ஜாண்டிஸு இது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படி இல்லையே எங்க ஏதாவது ஏதோ ஆஸ்பத்திரியில் பிறந்த மாட்டீங்களா ஏதோ செய்தி தலைவரும் போட்டு பத்து ரூபா வாங்கிட்டு போயிருக்கா அந்த காலத்துல ரூபா வாங்கிட்டு போவாங்க குடல் சுத்திக்கு சிக்கத்துல எத்தனை தொகுதியா குடல் சுத்தம் சார் அநியாயம் பண்றாங்க கொரோனாக்கு ஏன் நாளுக்கு இந்த பிரதமர் பேச கேளுங்க என்ன சொன்னார் இது பூஸ்டர் ஊசி போடு அதுக்கப்புறம் ஹார்விக்ஸ் ஊசி போடு அதுக்கப்புறம் என்ன பாருக்கு அது ஊசி கடைசியில் பார்த்தா நன்னான பாதுகா நோடி பஞ்சாயம் நோடி ஏதோ எதோ இந்த தேவையை காரை கொடுத்துருக்கான் அப்ப மக்கள் எல்லாம் ஆட்டு மன்னர்களோட நாயோட தானே நடத்துறீங்க எத்தனை உயிர் போச்சு இப்போ ஒரு பேர் செத்துட்டான் சரி இது தெரியுது இந்த நாட்டில் இவன் விக்க சரக்கு வசதி மோசமானது அது ரெண்டு வருஷம் கழிச்சுச்சா இன்னைக்கு பேசிட்டு இருக்க நேரத்தில் நூறு இரநூறு பேர் தமிழ்நாட்டில் அது தெரியாது ஏன்னா குடிச்சு குடிச்சு கொடுத்தான் சேர்த்தான் போயிட்டாப்ல இல்லையா மதுவும் ஒழிக்கணும் ஒழிச்சே ஆகணும் நீ தென்னை மரம் வளரு பண்ணை மரம் வளரு அதுல வந்து நீ அது என்னப்பா கல்லு ஆரோக்கியமான மாதிரி பணம் பாடலாம் கிடையாது கல்லு இந்த ஷாம்பேன் பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் ரூபாய்க்கெல்லாம் பாட்டு விற்கிறாங்க அது என்ன கல்லோட பதப்படுத்தப்பட்ட கல் தான் ஷாம்பைன் நீ தமிழ்நாட்டில் இது மாதிரி குவாலிட்டியாக கொடு தான் சொல்கிறேன் மது டோட்டலாக இந்த டாஸ் எழுத்து மூடு இந்த சரக்கோட சேர்த்தாலே இழுத்த மூடு பேசி தான் ஆகணும் இது ஜாதி பேசுறீங்க இல்லை வாங்க முன்னாடி சில பேர் சொன்னால் ஜாதி ஒழிக்கும் எதுக்கு சமூக நீதிமைக்கே கட்சியில சமூக நீதி இல்ல எல்லாத்துக்கும் தரமாட்டேங்கிறீங்க நான் போய் ஏதோ ஒரு ஒரு புரட்சி நம்ம போவோம்ப்பா பயங்க நாலு லட்சம் பேர் உருது முஸ்லீம்ஸ் இருக்காங்க எங்க வேலூர்ல நான் அங்க அங்க நிற்பேன் என் காசு போட்டு போன என்ன என்னடா இது நாலு லட்சம் பேர் ஆனா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெல்ட் வன்னியர் இடத்துல வன்னியை வைப்பாங்க செட்டியால் செட்டியா நிற்க வைப்பாங்க ஓட் பெல்ட்டு ஓட்டு வாங்கி அது பெருமை ஜெயிக்கிறாங்க இல்லையா சரி நமக்கு போடுவாங்க நானுக்கு பத்து இப்ப பேச்சு அவங்க கூட்டு போல கூடாச்சு நிறைய பேர் அங்கே என்னால் முடிஞ்ச அளவுக்கு போறேன் ஒரு முஸ்லீம் கூட எனக்கு ஓட்டு போடலாம் அவங்க ஜாதி பார்க்குறாங்களா இல்ல அது எப்படின்னா பைசா அப்படி ஒரு தூரம் பேசுன அடே ஐநூறு ரூபாய் பிச்சை காசு எச்ச காசு வாங்கிட்டு ரஞ்சாண்டு மாசத்துல நோம்பு வச்சுக்கிட்டு நீ அல்லாவுக்கு இதாக இருந்துகிட்டு முஸ்லிமான எனக்கு ஓட்டு போடல திமுகவுக்கு தான் போறான் திமுக தான் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே திமுக தான் அது நல்ல சரியமா அப்படி இருக்கு அதாவது அதுக்காக இவங்க சரின்னு சொல்ல வரல

எப்பா தூக்காத காமராஜரையும் கூட்டிகிட்டு போகிறார் வீட்டுக்கு போகிறார் கதவு அந்த சமூகம் வீணாக போயிடும் நீ வந்து மது வழக்கு தூக்காத இது ரொம்ப ரொம்ப தப்பு மதுவிலக்கு இருக்கணும் இருக்கலாம் முடியாது முடியாது அவர் ரத்தம் கி செத்து போனார் கிமுக டெல்லி வரைக்கும் போனார் போராடுறாரு ஏற்று கூட்டம் போடுறார் இவங்க ஏற்று கூட்டம் போடுறாங்க அன்னைக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இந்த மது சர்க்கரை வரைக்கலாம் அங்கே நிற்கிறான் இங்கே நாலு

எல்லா மருந்தும் சாப்பிடலாம் எல்லாத்துக்கும் பயன் அது தொண்டை கட்டிடுச்சு அந்த படத்துல வாங்க வாங்குவாங்க கொடுத்த தண்ணி கொடுக்குற பேச பேசணுமே இந்த ஒரு கதாநாயகி கதாயகி தங்கச்சி பாப்பா இவங்களே காட்டுறாங்களே ஒரு நாட்டு கட்டு ஒண்ணு அடிச்சு அதுங்க

நாங்கள் பாய்க்காட் பண்ணுறோம் நீ வாக்குச்சீட்டு நடத்து ஏன் சொல்லலை ஒன் பருப்பா அங்கேயாவத வச்சுக்க இந்த மிஷின் அங்கிட்ட தள்ளி நான் இங்கே வந்து செட்டப் பண்ணி இங்கே பண்ணுறேன் அதுதான் நடக்குது இது இந்த மிஷின் இருக்கிற வரைக்கும் சூரிய காந்தி மலராது சூரியன் டெய்லி ஊற்றிட்டு தான் இருக்கும் அதே முட்டாளாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க நாட்டில் ஒரு முன்னேற்றமாக வராது தமிழ மிச்ச தீரப்போகிறது இல்லை தீர்மா மீனவ பிரச்சனை தீர போறது இல்ல கடிதம் எழுதுவாங்க நீட் என்ன மூப்பிச்சு அவன் ஒரு நாற்பது சேனல் நடத்துறான் அதை வச்சு ஒரு கையில கிடைச்சா அடிச்சு வரவே கட்டில மண்டே குழந்த ஒரு நாலு பேரை வளர்ச்சிக்குவாங்க டிபேட் தான் என்னை அது இது ஐயோ அந்த பொட்டி வீட்டுல நம்மளா இருக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு எவ்வளவு அதிகம் பண்றீங்க பாருங்க எந்த பிரச்சனை தீர்தா இந்த நீட்டை பத்தி இன்னும் அஞ்சு வருஷம் அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் அப்புறமும் இந்த முதல் கையெழுத்து இதுக்கு தான் எனக்கு வாய் ஏதோ வருது இது ஏமாற்றிட்டு தான் போயிங்க இன்னைக்கு நான் மீனவர் கைது பண்ணால் நம்ம காய தண்ணி வர போகிறதில்ல முல்லைப்பய வர போகிறதில்ல பாலாக்கில் தண்ணி வர போகிறதில்ல ஈவினிங் இந்த சகாயத்தை விற்று பொழச்சி இதே நாட்டில் நாசமாக்கி குடிமக்கள் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க இதுக்கு ஒரே தீர்வு உண்மையாக நான் செம வரணும் இந்த புலி திராகணும் ஒழிக்கப்படணும் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் இந்த மாதிரி படம் இருக்கிறவங்களை நான் இப்போ வந்து பாராட்டு சொல்றோம்னா அதுக்கான கட்டமைப்பு யாரும் செய்ய மாட்டேங்கிறீங்க இப்ப செந்த அப்படியே ஒரு நாளைக்கு பதினோரு படம் பண்ணவர் நான் ஒரே நாள் நாலு காட்சி கொடுத்து நடிச்சது தான் ரெண்டு படம் இருக்கும் சரத்குமார் சார் ஒன்று புது புதுப்பையனோட ஒண்ணு தங்கமான தங்கச்சி இங்கிட்டு ஆமா அவரும் பெண்ணாடு அழகையும் பெண்ணாடு என்ன ஹீரோவா நடிக்க வச்சிங்க ஆனா அந்த அருண் பாண்டே உடவே இல்லை என்ன ரொம்ப கஷ்டம் ரொம்ப கஷ்டம் கிட்டதான் மயிலோட என்னெல்லாம் பண்ண முடியும் அப்புறம் ஒன்றும் பண்ண முடியல எல்லாமே அவரே பண்ணிக்கிட்டு இல்ல டான்ஸ் டான்ஸ் அவர் எப்படின்னா பயமான பண்ணி ஒரு குணா கமலஹாசன் குணா எடுத்தாங்க அந்த காலத்தில் அப்படி இப்படின்னாங்க ஆனா காலத்துக்கும் அழியாமல் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு இருக்காங்க அவங்களை விட கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐம்பது ரூபா அறுபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட படங்களுக்குன்னு சொல்லி மக்கள் எந்த நேரம் பார்ப்பாங்களோ அந்த மாதிரி காட்சிகளை இந்த எளிய படங்களுக்கு திரையரங்குல ஒதுக்கணும் கண்டிப்பா இதெல்லாம் செய்யணும் ஏன் செய்வேன் எந்த நாளும் பேசாது எல்லாம் ஒரு நாள்கிட்ட புரிஞ்சு கிடக்குது அந்த நாய் கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு அவங்க எங்க வச்சிருக்காங்க எத்தனை நாடுகள் எத்தனை கார்பரேட் கம்பெனிகள் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது அது ஒரு பத்து தலைமுறைக்கு எழுதி வச்சிருப்பாங்க நான் எனக்கு ஒன்றும் ஆரோக்கியம் அது வந்து ஒரு இயலாமை இல்லை உண்மையை தான் பேசுவேன் உண்மையை தவிர நான் யாரையும் சொல்ல மாட்டேன் இந்த நாடு இந்த ஓட்டு மிஷின் இருக்கிற வரைக்கும் விளங்காது அதை தொடர்புகட்டைகளை அடித்து

கட்சி ஆர்டே போட்டு வந்து பண்றாங்க இப்ப நான் தனியா போராடி நாலு ஓட்டு வாங்குறேன் அதுல ஒரு மிகப்பெரிய குத்து ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அப்படியே சொன்னேன் சொல்லக்கூடாது யாரும் நாலு பேர் செத்தாங்களா இல்லையா வெயில் நின்று நாலு பேர் ஓட்டு போட்டு ஒன்னொரு செட்டாங்களா இல்லையா எல்லாம் மறந்துட்டீங்களா பத்திரிக்கைக்காரங்க பேப்பர்ல போட்டீங்கல்ல அந்த நாலு பேருக்கு தேர்தல் கமிஷன் ஒரு கோடி ஒரு கோடி கொடுக்கற பேட்டி கொடுத்தேன் சில பேர் போட்டாங்க ஏன் கொடுத்த அரணம்ல மைய காமிச்சு குருவை காமிச்சு லட்சம் கோடி செலவு பண்ணி தேர்தல் நடத்துறீங்க இல்ல அவ்வளவு இயலாம அந்த வேதாவது வெயில வந்தாங்க இல்ல செட்டாங்க இல்ல அவங்களுக்கு ஏன் நான் சீடு கொடுக்கல நல்ல பாயிண்ட் இல்ல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு போட்டேன் அது பல நான் சொல்லிட்டு வாங்க தேர்தல் ஆணையம் அது மோதி வீட்டு போனேன் முன்னாடி சொன்னேன் இன்னைக்கு சொல்றேன் என்னைக்குமே அப்படித்தான் மிஷினுக்கு வரைக்கும் அதுதான் அது அநியாயம் நடத்தப்படுறதே இல்லையா ஒரு ஓட்டு போட உடனே செத்து போறான் அவனுக்கு நஷ்டம் கொடுத்து ஆகணும் அந்த நேரத்தில் எந்த அரசியல் கட்சி கொடுக்க முடியும் கொடுக்கணும் ஏன் இவ்வளவு லட்சம் கோடி கோடி பண்றீங்கல்ல கூப்பிடுறீங்கல்ல வேண்டாம் கொடுக்குறீங்க வாம்பா வைக்கிறீங்கல்ல இப்ப கொடுத்த என்ன மாசம் போகுது நான் அந்த மிகப்பெரிய அந்த வேலூர்ல அது முன்னாடியே அந்த அனுபவம் இருந்துச்சு முகவர்கள் வைக்கிறேன் என்கிட்ட காசு இல்லை இந்த ஏஜெண்டாம் வைக்கிறேன் அவங்க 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 இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க காக்கா கூட்டம் மாதிரி நானூறு எழுநூறுவா உட்கார வச்சுட்டு ஓட்டு அங்கே அங்கங்கே இங்கே இருந்தது நாற்பதுதான் இதை தந்தாலும் ஐம்பது ரூபா அப்போதான் அப்போ இருந்தா அந்நிய இடத்துக்கும் இதை இடத்துக்கோன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அது பேசி இப்போ பிரயோஜனம் இல்லை ஆனால் நியாயம் தர்மம் என்னைக்கு ஜெயிக்கணும் உண்மையான ஒரு ஜனநாயகம் அதுதான் அவங்கள ஆசை இந்த சந்தான பாரதி சே நடிச்சிருக்காங்க இந்த படம் நிறைய படம் நீங்க டெய்லி விழா நடக்கணும் நல்ல திறமையானவர்கள் ராஜாங்க நீங்களே நடிச்சுட்டே இருந்த இப்படி நீங்களும் இந்த பாட்டில் நடிச்சிருக்கீங்கல்ல சரி சரி நல்ல திறமையானவர் நிறைய திறமை செயலிகள் இருக்கு மாதிரி இங்க வரமாட்டேங்குது வந்தா பயன்படுத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்கணும் ஐநூறு ரூபாய் கொடுத்து இப்ப தேட்டருக்கு போனா ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐநூறு ரூபாய் குடும்பத்துக்கு குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி சின்ன படங்களுக்காக சின்ன படங்கள்ல பிரிக்கிறது இல்லை ஆட்டோமேட்டிக்கா அதை பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேப்பா அந்த மாதிரி பண்ணி தர மாட்டேங்கிறாங்க பெரிய எந்த பணக்காரனும் பணக்காரனுக்கு உதவ மாட்டான் இப்ப வேட்பாளர்கள் நின்று ஆளுகளை எடுத்து பார்த்துக்கோங்க ஜெயிச்சு வந்த எல்லாம் கோடீஸ்வரர் பரம கோடீஸ்வரர் தான் ஜெயிச்சு வந்திருக்கான் அந்த நாங்கள் வந்து பல இடத்துல பல லட்சக்கணக்கான கோடிகளை சொத்தா வச்சிருக்கேன் அவன் எப்படி வேலைக்கு உதவுவான் அவன் எப்படி உதவுவான் கட்டமைப்பு இல்லை ப்ரொடியூசர் கவுன்சில் நடிகர் சங்கம் இதெல்லாம் ஒரு நம்ம பெப்சி அவங்க தொழிலாளர்களுக்கு சம்பளம் வாங்குற அதே அதே நோக்கில் படம் ஓடுறதுக்கும் அவங்க உதவணும் இது குரல் கொடுக்கணும் செய்யணும் அது செஞ்சா குறைஞ்சபட்ச ஒரு என்டர்டைன்மெண்ட்டுப்பா பொங்கல் அது இது பொங்கல் இதா விழாவா அந்த ஒரு குறிப்பிட்ட ஹீரோ சாரசாரியா போய் கொடுத்தோம் அதை போட்டு அதை அள்ளிட்டு அவருக்கு ஓடிச்சு இவருக்கு ஓடிச்சுங்கிற அவ யாருக்கு ஓடல மக்களோட மக்களோட பணத்தை சுரன்றாங்க சாராயத்துல சொல்ற மாதிரி சினிமா சுரண்டுறாங்க இந்த மாதிரி படங்களை ஓடணும் அப்படி சுரண்ட முடியாது எல்லாரும் வரணும் எல்லாத்துக்கும் எல்லாரும் குறைக்கணும் நன்றி வணக்கம்